Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் balachandran IAS அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
tamizhar திருநாள், தமிழ் புத்தாண்டு, அறுவடை நாள் இப்படின்னு பல்வேறு பெயர்களுடன் கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகை வந்து pongal பண்டிகை. இப்போ இந்த pongal பண்டிகை குறித்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சில வரலாற்று தரவுகளுடன் சொல்கிறாங்க. இப்போ திராவிட இயக்கத்தின்படி இது தமிழ் புத்தாண்டு, tamizhar திருநாள், tamizhar புத்தாண்டு அப்படிங்கிறது. கொஞ்சம் இது சமஸ்கிருத மயக்கம் இருப்பவர்கள், கொஞ்சம் வலதுசாரிகள் என்ன சொல்கிறாங்க, இது வந்து இந்துக்கள் பண்டிகை, இந்துக்களே கொண்டாடுறாங்க, இது ஆந்திராவில் கொண்டாடுறாங்க, மகாராஷ்டிராவில் கொண்டாடுறாங்க, அதனால் இதெல்லாம் தமிழ் புத்தாண்டு, tamizhar திருநாள்லாம் சொல்கிறத விட இது வடமொழி பேர் சமஸ்கிருதத்தோடு கலந்தது தான் அப்படிங்கிற அந்த பார்வையில் சொல்கிறவங்களும் உண்டு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? pongal என்பதுக்கு வரலாற்று ரீதியான அடையாளம் என்ன, அதனுடைய தொடக்கம் என்ன, tamizhar பண்பாட்டுக்கும் அதுக்கும் உள்ள தொடர்பு என்ன, எப்படி பார்க்குறீங்க?
எசென்ஷியலி இது வந்து ஒரு ஹார்வெஸ்டிங் ஃபெஸ்டிவல்ங்க. இது வந்து ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல், அறுவடை திருநாள். உலகம் பூரா கொண்டாடுறாங்க அறுவடை திருநாளை, உலகம் பூரா கொண்டாடுறாங்க, இங்க மட்டும் இல்லை. இதுல வந்து மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லி வடநாட்டுல வந்து இதை சொல்றாங்க. அந்த மகர சங்கராந்திங்கிற பேர்ல ஆந்திரா, தெலுங்கானா போன்ற பகுதிகளையும் இது கொண்டாடப்படுது. இந்த கர்நாடகாலையும் மகர சங்கராந்தி என்னன்னா, இதுபடி வானசாஸ்திரத்துப்படி, ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி இவர் வந்து சூரிய பகவான் வந்து மகர ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு வர்ற நாள். மொத்தம் 12 ராசி உண்டு. மொத்தம் வந்து சங்கராந்தி 12 சங்கராந்தி உண்டு. ஒவ்வொரு இதுலையும் சங்கர அந்தி சங்கராந்தி, ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு மாசம் வந்து ஒரு இதுல இருந்து ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து இவர் போறது வந்து சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. அதுல ரொம்ப விசேஷமா இருக்கிறது வந்து இந்த மகர சங்கராந்தி தான். ஏன்னா இந்த மகர சங்கராந்தி வந்து வர்ற அன்னைக்கு குளிர் போயிருது. அது வரைக்கும் பயங்கரமான குளிர் இருந்தது. அடுத்து ஒரு 6 மாசத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து இத்தகைய குளிர் இருக்காது அப்படிங்கிறதும், அந்த நேரத்துல வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சூரிய பகவானை போய் கும்பிடுவாங்க. அடுத்து வந்து இந்த புனித நீர்னு சொல்லி புனித நீர்நிலைகள்னு சொல்ற ஆறுகள்லையும் குளங்கள்லையும் போய் குளிப்பாங்க. அடுத்து வந்து தானம் பண்ணுவாங்க அன்னைக்கு வந்து. அப்புறம் இனிப்பெல்லாம் வச்சு கொண்டாடுவாங்க. இதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா உலகம் பூரா இது இருக்கு. யாம்னு ஒரு கிழங்கு இருக்கு. அந்த கிழங்கு இது வந்து கல்டிவேஷன் வந்து பண்ற ஒரு ஆப்பிரிக்கா நாட்டில் வந்து நைஜீரியா, அதுக்கப்புறம் கயானான்னு நினைக்கிறேன், இந்த ரெண்டுலையும் யாம் ஃபெஸ்டிவல் கொண்டாடுவாங்க. அந்த யாம் வந்த உடனே முதல்ல வந்து அவிச்சு வந்து யாருக்கு கொடுப்பாங்கன்னா, இதுல எல்டஸ்ட் சீனியர், அந்த பஞ்சாப் கம்யூனிட்டி லீடர் ஒருத்தர் இருப்பார்ல, அவருக்கு வந்து கொடுப்பாங்க. இங்கிலாந்துல கூட லம்மாஸ்ன்னு சொல்லி ஒரு செலிப்ரேஷன் ஆஃப் the bread அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அந்த இதை வந்து என்ன பண்ணாரு ஹென்ரி the eighth வந்து, இது ரிலிஜன் சம்பந்தப்பட்டது. ஏன்னா ரோமன் கேத்தலிக்ல இருந்து தனியா வந்து நாட்டை பிரிச்சார். தனியா வந்து வந்தார் ரிலிஜன்ல இருந்து. I am the church, I am the king அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த ஆர்ச் பிஷப் ஆஃப் கேண்டர்பரி அப்படின்னு சொல்லி இருந்தவர் வந்து அவருக்கும் இதுக்கு மத விஷயங்களை தலையிடுறதுக்கு அவருக்கு அதிகாரம் கிடையாது, மத விஷயங்களை அரசு தான் முடிவெடுக்கும் அப்படின்னு சொன்னபோது இந்த ஃபங்க்ஷனையும் மதம் சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி அவர் கருதுனதுனால அதை நிப்பாட்டி வச்சிட்டார். ஆனா மறுபடியும் 1843ல இருந்து மறுபடியும் இந்த ஃபங்க்ஷன் வந்து அங்க வந்து ஆரம்பிச்சது இங்கிலாந்துல வந்து. அது வந்து செலிப்ரேஷன் ஆஃப் the bread அப்படின்னு சொல்றது வந்து ஹார்வெஸ்ட்ல நல்ல ஹார்வெஸ்ட் வந்தது. அது மூலம் வந்து அந்நேரம் சர்ச்சில் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் வச்சு அலங்கரிப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்க இங்கிலாந்துக்கு போனீங்கன்னா இது செலிப்ரேஷன் ஆஃப் the பிரெட்டுக்கு வந்து இதே மாதிரி சர்ச்சை வந்து அலங்கரிக்கிறத வந்து பார்க்க முடியும். நீங்க கொரியால வந்து அது வந்து சுசோக் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர், அங்க கொண்டாடுறது. அதுல ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, நடனங்கள்லாம் ஆடி கொண்டாடுவாங்க அங்க வந்து. ஆனா அந்நேரம் வந்து ஒரு ஆண்கள் வேஷத்துல பெண்கள் போய் கொண்டாடுற பழக்கம் வந்தது. அது இடையில வந்தது, முதல்ல இருந்து இல்லை.
ஓ! ஓ! சரி, சரி.
ஏன் வந்ததுன்னா இந்த இவங்க ஜப்பான்காரங்க வந்து கொரியா நாட்டு மேல படையெடுத்துருவாங்கன்னு அச்சம் இருந்த போது இங்க இத்தனை ஆம்பளைங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு பயம் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பெண்கள் வந்து ஆண்கள் வேஷம் போட்டு நடனம் ஆடுற ஒரு பழக்கம் வந்து ஆரம்பிச்சது.
ஆ, ஆ. ஓ!
அந்த பழக்கம் என்னைக்கு வரைக்கும் தொடருது அப்படிங்கிறது ஒரு வேடிக்கையான விஷயம். இந்த அந்தந்த நேரத்துல காலகட்டத்துக்கு தகுந்தபடி இது மாதிரி இந்த பெண்கள் வந்து ஆண்களை வேஷம் போடுறாங்கல்ல. இந்த ரெண்டாவது உலக மகாயுத்தத்துல பல பேருக்கு தெரியாது, இங்கிலாந்துக்கு வந்து இது சென்னை தாக்குதலுக்கு உள்ளாகலாம்ங்கிற பயம் இருந்தது. வான்வெளி தாக்குதலுக்கு உள்ளாகலாம் சென்னை அப்படிங்கிற பயம் இருந்தது. அந்நேரம் வந்து பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணாங்கன்னு பல பேருக்கு தெரியாது. நம்ம மாட்டு வண்டி இருக்குல்ல, அந்த மாட்டு வண்டி மேல வந்து தென்னை மரம் பனை மரத்துடைய ட்ரங்க் இருக்குல்ல, அதை நிப்பாட்டி வச்சுட்டாங்க இந்த பீச்சுக்கு பக்கத்துல.
ம். ம். ஓ! ஓ! ம்.
தூரத்துல மேல இருந்து பாக்குறதுக்கு என்ன தெரியும், நிறைய பீரங்கி நிக்குதுன்னு சொல்லி தெரியும். மாட்டு வண்டி மேல தென்னை மரத்து ட்ரங்கு பனை மரத்து ட்ரங்க் எல்லாம் வச்ச உடனே மேல இருந்து பாக்குறதுக்கு பீரங்கி எல்லாம் ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும்.
ஓகே. ஆ, ஆ.
இது ஒரு கேமஃபிளேஜ். இதே மாதிரி ஒரு சோசியல் ஃபங்க்ஷன்ங்கிறது அந்தந்த இடத்துக்கு தகுந்த சில மாறுதல்களுக்கு உட்பட்டு நடந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்புறம் பாலி இந்தோனேஷியா இருக்குல்ல, அங்கேயெல்லாம் வந்து ஹிந்து கல்ச்சரை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி தான் இந்த விழா நடக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹார்வெஸ்ட்டுக்கு அப்புறம் அந்த இது வந்து அரிசிக்கு வந்து டெடிகேட் பண்றாங்க. அந்த ஃபங்க்ஷனே வந்து அரிசிக்கு வந்து அவங்க வந்து டெடிகேட் பண்றாங்க. அங்கேயும் வந்து இந்த மாடுகளை அடக்கிறது இந்த மாதிரியான நம்முடைய விழாவுடைய அம்சங்கள் வந்து அங்கேயும் வந்து இருக்கிறது உண்டு. சரி, எல்லாத்துக்கும் அப்புறம் நம்ம நம்முடைய பொங்கலுக்கு வருவோம். பொங்கல்ங்கிற பேர் எதை காட்டுது? பொங்குதல், பொங்கி வருதல், வாழ்வு, மகிழ்ச்சி ததும்பி வருதல். எதனால? நம்முடைய உழவு நல்லா இருந்தது, உழவு நல்லா இருந்ததுனால இது ஹார்வெஸ்டிங் நல்லா இருந்தது, அறுவடை நல்லா இருந்தது, அறுவடை நல்லா இருந்தது கொண்டாடுறதுக்கு வந்து அவங்க வந்து இந்த விழாவை வந்து தமிழர்கள் வந்து எடுக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க உழவர் திருநாள் தான், அதுல சந்தேகமே கிடையாது. தமிழர்களுக்கே உரிய அம்சங்கள், இந்த ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது வந்து வேற எந்த பகுதியிலையும் வந்து இந்தியாவிலிருந்து இருந்ததில்லை. இது தமிழர்களுக்கு வந்து உண்டு, அந்த பழக்கம் உண்டு. இதையெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது தமிழர் திருநாள்னு சொல்றது வந்து நிச்சயமா மிக பொருத்தமானது. முடியரசன் ஒரு கவிஞர், ரொம்ப அற்புதமான கவிதைகள்லாம் இயற்றின ஒரு கவிஞர் இருந்தார், காரைக்குடி.
இவர் பாவேந்தர் மகனா அவரா? பாவேந்தர் மகன் அவரா?
இல்ல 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 அவர் இல்லை, அவர் இல்லை, இவர் வேற, இவர் காரைக்குடியை சேர்ந்தவர்.
ஆ. சரி, சரி.
இவர் ரொம்ப அழகா ஒரு பாடல் எழுதினார், ரொம்ப அழகான பாடல்.
ம்.
அதுல முதல்ல அவர் சொல்றது என்ன? உழுவார் கரம், உழுவார் விவசாயிகள், உழுவார் கரம் உயர்வாய் வர உலகோர் முயல் திருநாள். இங்க இல்லை, உலகோர் முயல் திருநாள். உனதாகிய திருநாடு ஒரு தமிழ்நாடு என வருநாள். தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு எவ்வளவு ஆசை இருந்தது, ஆவல் இருந்தது. அதுக்காக வேண்டி சங்கரலிங்க நாடார் வந்து உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனாரே அந்த காலத்துல, அந்த காலகட்டத்தில் இருந்தது. உழுவார் கரம் உயர்வாய் வர உலகோர் முயல் திருநாள், உனதாகிய திருநாடு ஒரு தமிழ்நாடு என வருநாள். இங்க என்ன நடக்கும் pongal அன்னைக்கு? குழுவார் கழை, கழைங்கிறது வந்து கரும்பு, குழுவார் கழை பிழிப்பாகுடன், கரும்பு சாறு, குழுவார் கழை பிழிப்பாகுடன் முறியா முனை அரிசி. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஏன்னா இந்த அரிசி, முறிஞ்ச அரிசியை தான் பல சமயங்களில் ஏழைகள் வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. அந்த முறியா முனை அரிசிங்கிறது வந்து ரொம்ப காஸ்ட்லி. அதனால அவங்க வந்து முறிஞ்ச அரிசி, இந்த புரோக்கன் ரைஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதைத்தான் நிறைய இதில் வந்து ஏழைகள் வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் அன்னைக்கு அந்த pongal அன்னைக்கு அந்த கரும்பு சாரோட சேர்த்து என்ன பண்றாங்களா, குழுவார் கடை பிழிபாகுடன் முறியா முனை அரிசி குழைவாய் அமுதுணவாய் அதை குலமாதர்கள் தருநாள். அடுத்து வந்து சூரியன், ஆதவன் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். இவர் வந்து சிலப்பதிகாரத்துல வந்து இவர் என்ன சொன்னாரு முதல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சிலப்பதிகாரத்துல முதல் முதல்ல பாயிரம் வந்து எதை சொல்லுது? ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும், பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும்.
ஆமா, ஆமா. இயற்கை போற்றுதல் தான்.
நம்மை வாழ வைக்கும் இயற்கை தெய்வங்கள், நாம் வாழுகின்ற நகரம், இதை எல்லாத்தையும் போற்றித்தான் அவர் சிலப்பதிகாரத்தை ஆரம்பிப்பார். அதே மாதிரி தான் இவர் வந்து இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் குழுவார்கழை பிழிப்பாகுடன் முறியா முனை அரிசி குழைவாய் அமுதுணவாய் அதை குலமாதர்கள் தருநாள்னு சொல்லிட்டு அடுத்து சூரியனுக்கு போவார். எழு ஞாயிறு புலர் காலையில் எழில்வான்மிசை வருமே. அந்த ஆதவனுடைய வெளிச்சம் மட்டும் என்ன நடக்குது? இது நாள் வரை துயராய் ஒரு பனிநாள் இனி அருமே. இனிமே நமக்கு அந்த மாதிரி பனிநாள் போயிருச்சு, அந்த குளிர்ச்சி போயிருச்சு, அதெல்லாம் போயிருச்சு. இங்க குளிர்ச்சிங்கிறது வந்து தோல்வியை துக்கத்தை குறிக்கிறது.
சூரிய வெளிச்சம்ங்கிறது வந்து வெற்றியை குறிக்கிறது. எழுஞாயிறு புலர் காலையில் எழில்வான் மிசை வருமே, இது நாள் வரை துயராய் ஒரு பனிநாள் இனி அருமே, தொழுவாய் கதிர் தொழுவாய் கதிர் சுடரால் நலன் தரலால் சுடுவாய் பகை விடுவாய் மயல் துணிவாய் எழு தமிழா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த மாதிரியான பாடல்கள் வந்து கிராமத்தில் வந்து நாட்டுப்புற பாடல்களாகவும் இருந்திருக்கு நமக்கு வந்து. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழர்களுடைய உலகம் பூரா இது அறுவடை திருநாள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு அந்த அறுவடை திருநாள் tamizhar திருநாளாக இங்கு பரிணமித்தது. நம்முடைய சமுதாயத்திற்கு உரிய மரியாதைகளோடு பழக்க வழக்கங்களோடு பின்னி பிணைந்ததாக நம்முடைய pongal ஆனது. அதனாலதான் மகா சங்கராந்தின்னு அவங்க கொண்டாடுறது அவங்களுடைய விருப்பம், அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரிலீஜியஸாக அதை ஆக்குறாங்க. ஆனா இங்க வந்து இது வந்து எப்படி பூஜா செலிப்ரேஷன் வந்து பெங்கால்ல வந்து அது ரிலீஜியஸ் கிடையாது, அது வந்து சோசியல் ஈவெண்ட். எல்லாரும் கிறிஸ்டியன் முஸ்லீம் யாரும் சொல்லுங்க எல்லாருமே பூஜால வந்து போய் கலந்துக்குவாங்க, எந்த ஜாதி மத வேறுபாடு இல்லாம. அது ஒரு பெரிய சோசியல் ஈவெண்ட். பூஜா வந்து காளி பூஜா, சரஸ்வதி பூஜா, லொக்கி பூஜான்னு சொல்லுவாங்க, லக்ஷ்மி பூஜாவை லொக்கி பூஜான்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே அதே மாதிரி பொங்கல்ங்கிறது வந்து tamizhar அனைவரின் திருநாள். இது யாருக்கும் ஒரு சாராருக்கு மட்டும் சொந்தமான ஒரு திருநாள் இல்லை அப்படிங்கிறது வந்து அதை மறுபடியும் காட்டுறது வந்து நம்முடைய ஜல்லிக்கட்டு. எந்த ஒரு இவர் வந்து ஒரு அதாவது மாடுனாலே செல்வம், மாடு இருக்க இடத்துல செல்வம் இருக்கும்.
ஆமா.
அதனால மாடுங்கிறது செல்வத்துக்கு அர்த்தமாவே மாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க தமிழர்கள். கல்வி வந்து முக்கியமானதுன்னு சொல்ல வந்தவர் என்ன சொன்னாரு வள்ளுவர்? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை, மற்ற எதுவுமே செல்வம் கிடையாது, உண்மையான செல்வம் உன்னுடைய கல்விதான் அப்படின்னு சொல்றதுக்கு செல்வம்ங்கிற அர்த்தத்துல மாடு அப்படிங்கிற சொல்ல வந்து பயன்படுத்தினார். இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், மாடு வந்து நம்முடைய வாழ்வை உய்விக்க வந்தது, நம்முடைய விவசாயத்திற்கு நமக்கு உறுதுணையாக நண்பனாக இருப்பது. அந்த மாட்டுக்கு கொடுக்கிற மரியாதை மாட்டு pongal. நம்ம எல்லாரும் தெரியும் அன்னைக்கு என்ன நடக்கும்னு, மாடுகளுக்கு எப்படிப்பட்ட அலங்காரம் செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். அவைகளுக்கு வந்து எவ்வளவு பிரியமா பார்த்து, சாதாரண உழவர்கள் வந்து தங்களுடைய மாடுகளை வந்து அடிமைகளாக நடத்துவதில்லை, உற்ற நண்பர்களாக நடத்துகிறார்கள். அது உண்மை. அது வந்து இந்த நாள்ல வந்து இன்னும் உறுதிப்படும். மாட்டுப் pongal அப்படின்னு மாட்டுப் pongal ஒரு pongal வச்சு நடத்துறோமே, அது எவ்வளவு பெரிய விஷயம். இதுலயும் உண்டு, மகா சங்கராந்தி பண்றவங்களும் விலங்குகளுக்கு வந்து மரியாதை செய்வாங்க. அதனால வந்து இது எல்லாமே வந்து எதை காட்டுதுன்னா, அடிப்படையில வந்து தனக்கு உதவுகின்ற இயற்கை சக்திகளாக இருக்கட்டும், அல்லது இப்படிப்பட்ட பிற விலங்கு சக்திகளாக இருக்கட்டும், அவைகள் எல்லோருக்குமே மரியாதை செய்வதாக மகிழ்ச்சி ததும்புகின்ற நாளில், நல்ல அறுவடை வந்ததினால் குடும்பம் மகிழ்ச்சி, குடும்பத்திற்கே மகிழ்ச்சி ததும்புகின்ற நாளில் எல்லோரையும் சேர்த்து வைத்து ஒருங்கிணைத்து மறுபடியும் வந்துடும். விரும்புகிறோமோ விரும்பலையோ அரசியல் வந்துடும், ஒருங்கிணைந்த வளர்ச்சி அதுதான் வேணும் அப்படின்னு சொல்றதுதான் pongal. ஒருங்கிணைந்த வளர்ச்சி, ஒருங்கிணைந்த மகிழ்ச்சி, அதுதான் pongal.
இல்ல நீங்க அழகா சொன்னீங்க. இது வந்து ஒரு திணை பண்பாடு மாதிரி இது ஒரு அறுவடை திருநாள் அப்படின்னு. அப்பனா இது ஒரு மருத நில விழாவாக தானே தொடக்கத்தில் இருந்திருக்கும். ஏன்னா விவசாயத்தோடு தொடர்புடையதுங்கிறப்ப ஒரு குறிஞ்சி நிலத்தில் இது தொடக்க காலத்தில் இருந்திருக்குமா அப்படின்னு தெரியல. இன்னைக்கு நம்ம திணை அடிப்படையில் இல்லை, யார் எந்த திணைனே தெரியல, அது வேற. ஆனால் தொடக்கத்தில் இது ஒரு மருத நில திணை விழாவாக தானே இருந்திருக்கும் தொடக்க காலத்தில்.
ஆமா ஆமா. ஏன்னா வேளாண்மைங்கிறது நடந்தது வந்து வேட்டுவ சமுதாயமாக இருந்தது. வேளாண்மை சமுதாயமாக மாறிய பிறகுதான் மருத நிலத்தில் பெரிய வேளாண்மை தலைவர் அரசர் என்று ஆக்கப்பட்டார். அந்நியார் அது பரம்பரை கிடையாது, பரம்பரை பரம்பரையா கிடையாது. முதல்ல அந்தந்த நேரத்துல யார் பெரியவங்களா இருந்தாங்களோ, பெரியவர்னா எல்லா விதமான குணநலங்களும் ஒரு சமுதாயத்தை ஒன்று சேர்ந்து இணைத்து செல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவர் இருந்தவர்கள் வந்து அரசர்களாக மதிக்கப்பட்டார்கள், அமர்த்தப்பட்டார்கள். அதுக்கப்புறம் தான் அது வந்து அரசுங்கிறது வந்து பரம்பரை இதாக மாறிச்சு. அப்ப முதல்ல வந்து நீங்க சொல்ற மாதிரி இது வந்து அதுக்கப்புறம் இந்த வேளாண்மை வந்ததுக்கு அப்புறம்தான் சமுதாய ஏற்றத்தாழ்வுகளும் வந்தன. வேட்டுவ சமுதாயம் இருந்த வரைக்கும் யாரு வேட்டுவத்துல கெட்டிக்காரனோ அவனுக்கு தான் சாப்பாடு கிடைக்கும், அவன் தான் சாப்பாடு கொண்டு வர முடியும். ஆனா வேளாண்மை சமுதாயமா வந்ததுக்கு அப்புறம் நில உடைமையாளர் ஒருவராக இருக்க முடியும், நிலத்தில் வேலை செய்பவர்கள் மற்றவர்களாக இருக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை வந்தது. அப்ப அந்த நேரத்துல வந்து எல்லாருக்குமாக அந்த நிலம் சம்பந்தப்பட்ட எல்லோருமே மகிழ்ச்சி அடைவதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால வந்து இந்த pongal நீங்க சொல்ற மாதிரி இது தோன்றுவது வந்து மருத நிலத்துல வந்து தோன்றியிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து இது பரவி இருக்கு. இப்ப விளைச்சல் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா இதாத்தான் இருக்கணும்னு இல்லை, மருத நிலத்துல மட்டும்தான் விளையணும்னு இல்லை, முல்லை நிலத்துலயும் உங்களுக்கு வந்து காய்கனிகள் விளையத்தான் செய்யுது. இதுல வந்து நெய்தல் நிலத்துலயும் நீங்க வந்து உங்களுடைய கேட்ச் வந்து அதிகமா இருக்க முடியும். அதே மாதிரி காடு சார்ந்த இடம் முல்லைன்னு சொல்லுவோம். இப்போ இது வயல் சார்ந்த நிலம் மருதுன்னு சொல்லி சொல்லுவோம்.
மலை
மலை சார்ந்த நிலத்தை குறிஞ்சின்னு சொல்லுவோம்.
மலை குறிஞ்சி.
ஆமா, குறிஞ்சியிலையும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அங்கேயும் வந்து நிச்சயமா வந்து இந்த ஃபங்க்ஷன் ஸ்ப்ரெட் ஆன உடனே என்ன ஆயிருக்கும், அவங்க தங்களுடைய விளைபொருட்கள் என்னன்னைக்கு வர்ற விளைபொருட்கள் அந்த விளைபொருட்களை சேர்த்து வச்சு கொண்டாடிப்பாங்க. இதுல நீங்க சொல்றது இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் இருக்கு. இது முதல்ல மருத நிலத்திற்கு மட்டுமாக உருவான ஒரு விழா தமிழகம் முழுமைக்கும் pongal என்று அழைக்கப்பட்டது என்றால் இது மருத நிலத்திற்கு மட்டும் சொந்தமாக இல்லாமல் தோன்றியது மருத நிலத்தில், ஆனால் இறுதியாக கொண்டாடப்பட்டது தமிழகம் அனைத்திலும் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இதுவும் வந்து இது tamizhar திருநாள் அப்படின்னு அழைக்கப்படுவதற்கு மிக பொருத்தமானது. இல்லைன்னா சரி தஞ்சாவூர் பெல்ட்ல மட்டும்தானே pongal கொண்டாடணும், அப்படி கொண்டாடலையே.
இல்லை, இப்போ மருத நிலம் எதுவும் தெரியல. இப்போ மதுரையே வந்து மருதை தான் மருவி மதுரைன்னு மாறிச்சுன்னா வரலாறு சொல்கிறாங்க. இப்போ மதுரை வந்து மருத நிலமாக இருந்திருக்க கூட வாய்ப்பு வந்து அதிகமாக இருந்திருக்கலாம். இப்போ உலகம் முழுவதும் இது அறுவடை திருநாள் அப்படிங்கிறப்ப இதே பர்பஸோடு தான் கொண்டாடப்படுதா? இப்போ பொங்கலுக்குரிய அதே தமிழ்நாட்டில் கொண்டாடுற அதே கூறுகளுடன் தான் பிற பகுதியில் உள்ள விவசாயிகளும் கொண்டாடுறாங்களா? ஏன்னா வேற எந்த தேசிய இனத்திலும் இது விவசாய பண்டிகை, அறுவடை பண்டிகை, உழவர் திருநாள் அப்படிங்கிற அடிப்படையில் இது கொண்டு படுறதில்ல. எல்லா இடத்துலையும் இது ஒரு மத ஒரு சடங்குகளுடன் தொடர்புடைய பண்டிகையாக பிற பகுதிகளில் மகர சதுர்த்தி இந்த மாதிரி பேரில் பார்க்கப்படுது. இங்கே மட்டும்தான் ஒரு இனத்தின் பண்டிகை, மொழி பண்டிகை, tamizhar பண்டிகை, அறுவடை பண்டிகைன்னு பார்க்குது. அதான் கேட்குறேன், இங்கேருந்து போகும்போது தெரிஞ்சிருச்சா இல்லை இதே நாளில் அங்கேயும் இதே கான்செப்டோட கொண்டாடுவதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அது எதுவும் ஹிஸ்டாரிக்கலாக அதுவும் நடந்திருக்கான்னு கேட்குறேன்.
அதாவதுங்க, எதையுமே வந்து ரிலிஜனுக்குள்ள கொண்டு வர்ற ஒரு டெண்டன்சி வந்து இருந்திருக்கு எதையுமே. இப்போ உதாரணமா கிறிஸ்துமஸ் வந்து இயேசுநாதர் பிறந்தார்னு டிசம்பர் 25ஆம் தேதியை கொண்டாடுறோம். உண்மையில டிசம்பர் 25ஆம் தேதி இயேசுநாதர் பிறக்கல. அதுக்கு முன்னாடி பேந்திக் ரிலிஜன் ரோம்ல வந்து ஒரு ரிலிஜன் இருந்தது. அந்த பேந்திக் ரிலிஜனுடைய ரொம்ப பெரிய ஃபெஸ்டிவல் ஒன்று அந்த டிசம்பர் 25ஆம் தேதி நடக்கும். கான்ஸ்டன்டைன் அப்படிங்கிற அரசர் வந்து மக்கள் அத்தனை பேர் வந்து கிறிஸ்தவ மதத்தை தழுவுறாங்கன்னு பார்த்தோம்னா அவர் வந்து ஸ்டேட் ரிலிஜனா கிறிஸ்டியானிட்டி வந்து டிக்ளேர் பண்ணிட்டார். அது ரொம்ப கெட்டிக்காரத்தனமான ஒரு ஏற்பாடு. இல்லைன்னா மக்களும் அரசரும் வேற வேற பாதையில் இருந்திருப்பாங்க. அப்ப இவரே கிறிஸ்டியானிட்டி மாறி ஸ்டேட்ல ரிலிஜன் வந்து கிறிஸ்டியானிட்டி தான் சொல்லிட்டார். சொன்னா சில விஷயங்களை மக்கள் மனசுல இருந்து மாற்றவே முடியாது, எடுக்கவே முடியாது. அந்த டிசம்பர் 25 ஃபெஸ்டிவல் அப்படிப்பட்ட ஒரு ஃபெஸ்டிவல். அன்னைக்கு வந்து மக்கள் வந்து அந்த ஃபெஸ்டிவலுக்கு வரத்தான் செய்வாங்க. அப்ப என்ன பண்ணிட்டாரு, டிசம்பர் 25 தான் கிறிஸ்துநாதர் பிறந்தான்னு சொல்லிட்டார். அது அப்படி ஒரு கிறிஸ்டியன் ஃபங்க்ஷனை வந்து மாத்தி விட்டார். இப்ப இது இருக்கு, இந்த பேந்திக் ரிலிஜன்ல தான் லிங்க வழிபாடு இருந்தது. லிங்கம்ங்கிறது வந்து எப்படி வழிபாடு இருந்ததுன்னா கிரியேஷனை பத்தினது. அது வந்து ஆண்குறி பெண்குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ரெண்டும் சேர்ந்து கிரியேஷனுக்கு வழிவகுக்குது. இதுல வந்து இது எதுவும் கிடையாது, ஆபாசம் எதுவும் கிடையாது. மனித வாழ்வின் அடிப்படை வந்து மனித வாழ்வு தொடர் சங்கிலியாக இருப்பதற்கு அடிப்படை என்ன? ப்ரொக்ரியேஷன் தான். அதனுடைய அடிப்படையில் அப்போ அது வந்து நமக்கு ரொம்ப முக்கியங்கிற அர்த்தத்துல கொண்டு வந்தாங்க. அப்போ அடுத்து வந்து ரிலிஜனை கொண்டு வந்தவங்களுக்கு இந்த லிங்க வழிபாடை மக்கள் மனசுல இருந்து மாற்றவே முடியலை. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அந்த லிங்க வழிபாடை இது சிவபெருமான் தான் சிவலிங்கமா உட்காந்துருக்காருன்னு சொல்லிட்டாங்க. புத்தர் வந்து அரச மதத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு பெரிய ஞானியா துறவியானாரு அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு பௌத்த மதத்துல ஒரு காலத்துல வந்து அரச மரத்தடிக்கு கீழே எல்லாம் புத்தர் சிலைகளை வச்சிருந்தாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணாங்க, அரச மரத்திற்கு அடியில பிள்ளையார் சிலையை வச்சுட்டு இன்னும் பொண்ணு கேட்டு காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி ஒரு சின்ன புராண கதையை சொல்லி அந்த அந்த புத்த அது அரச மரத்தடிக்கு கீழே போன ஒரு கடவுளை வணங்குற மனப்பான்மையை மக்கள் மனசுல இருந்து மாற்றவே முடியல. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, கடவுளை மட்டும் மாத்தி விட்டாங்க.
அதுக்கு மேல கடவுள் பேரை மாத்திட்டாங்க. கடவுள் பேரை மாத்தி விட்டா. ஆமா.
கடவுள் பேரை மாத்திட்டாங்க. அது பல நாடுகள்ல வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவலை வந்து ரிலிஜனோட சேர்த்து வச்சு பார்த்தாங்க பல நாடுகள். நம்ம நாட்டிலேயே அந்த பழக்கம் வந்து ரொம்ப இருக்கிறது. ஆனா tamizhar திருநாளாம் pongalல வந்து அந்த ரிலிஜன் வந்து வர விடலை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சாதனை தான். இப்ப தீபாவளின்னு சொல்லி சொல்றதே எல்லா ஊர்லயும் தீபாவளி ஒரே மாதிரி கிடையாது. முன்னாடியே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டுல மட்டும்தான், இங்க மட்டும்தான் தீபாவளிக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம்.
மற்ற ஊர்களெல்லாம் கிடையாது. இதுல வந்து தீபாவளி வந்து அவங்க கூப்பிடுறதே வந்து காளி பூஜான்னு தான் சொல்லுவாங்க இவங்க. பெங்கால்ல வந்து காளிக்கு ஒரு நேர்ந்துக்கிற பூஜான்னு தான் அதுக்கு. அங்க தீபாவளிங்கிறது கிடையாது. இதுல வந்து நார்த்தில் வந்து ராமன் வனவாசம் முடிச்சு வந்த நாள், அதை தீபம் ஏற்றி மக்கள் கொண்டாடினாங்கிற அர்த்தத்துல தான் அவங்க தீபாவளியை கொண்டாடுறாங்க. அப்ப பேர் தீபாவளின்னு சொல்லி இருந்தாலும் ஊருக்கு ஊர் அது வேற வேற மாதிரி காரணங்கள்னால கொண்டாடப்படுது. ஆனா எல்லா காரணங்களையும் அவங்க ரிலிஜனை பூத்திட்டாங்க, அது உண்மைதான். இங்க நரகாசுரனை கொண்டாருன்ட்டாங்க, அங்க ராமர் வனவாசம் முடிஞ்சதுட்டாங்க, அங்க காளி வந்து இவனை அந்த எருமை தலையோடு இருப்பானே மகிஷாசுரன், அவனை கொண்டதுன்னு சொல்லி அங்க கொண்டு வந்துட்டாங்க.
ஆ.
ஒவ்வொரு ரிலிஜனை பூத்திட்டாங்க. ஆனால் pongal திருவிழா அது மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்த சமயத்தாலும் இணைக்கப்படுவதாக இல்லை அப்படின்னு. இப்ப ரோமன் கேத்தலிக் ரிலிஜன்ல வந்து ஒரு காலத்துல வந்து நான் மாணவனா இருந்த போது, நான் படிச்சது சென்ட் மேரிஸ் ஹை ஸ்கூல்ல படித்தேன். அங்க பிரதர் லூசா வந்து என்கிட்ட சொன்னார், இது போப்பு வந்து சொன்னாரு, சமுதாய விழாக்களை நீங்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டாட வேண்டும். இப்போ பொட்டு வச்சுக்கிறதுங்கிறது வந்து ரோமன் கேத்தலிக்ஸ் வந்து பொட்டு வச்சுக்குவாங்க. ஏன்னா பொட்டு வச்சுக்கிறத வந்து அவங்க ரிலீஜியஸ் சிம்பிளா பார்க்கல, அதை வந்து ஒரு மங்கள சின்னமா பார்த்தாங்க. அதனால பொட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப பெரிய புரட்சியை வந்து அவங்க என்ன கொண்டு வந்தாங்கன்னா, லாட்டின்ல தான் இதெல்லாம் நடந்து பூஜையெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அந்தந்த நாட்டு மொழிகள்ல நம்முடைய சர்ச்சில் வந்து பூஜையை நடத்துங்கன்னு சொன்னாங்க. ஒரு அனைத்து உலக ரிலிஜன்லயே அப்படி பண்ணிட்டாங்க. இங்க இந்தியாவில மட்டும் சம்ஸ்கிருதத்துல பூஜை எல்லாம் பண்ணணும்னு சொல்லி இன்னும் பேசிக்கிட்டு இருக்கவங்க இருக்காங்க. எனக்கு விளங்காத மொழியை வந்து பேசினா நான் என்னத்தை கடவுளை வந்து பார்க்க போறேன் அப்படிங்கிற அடிப்படையே தெரியாம. ஆனா இது எல்லாத்துலயும் இத்தனை சிக்கல்களுக்கு மத்தியிலையும் pongal வந்து tamizhar திருவிழாவாக பரிணமித்தது. நீங்க ரொம்ப கரெக்டா சொன்னீங்க, மருத நிலத்தில் தான் முதலில் தோன்றி இருக்க வேண்டும், அதுதான் லாஜிக். ஆனால் அது மருத நிலத்தோடு நின்று விட. அதே மாதிரி மருதையை சொன்னீங்க, மதுரை வந்து எப்படிப்பட்ட வான் பொய்த்தாலும் தான் பொய்யாத வற்றா வளம் நிறை காவேரின்னு எப்படி பாடினாங்களோ அது மாதிரி மாடு கட்டி போரடித்து மாளாது சென்னல் என்று ஆனை கட்டி போரடித்த அழகான தென்மதுரைன்னு சொன்னாங்க. இது ஹார்வெஸ்ட் வந்தது வந்து மாடு வச்சு போரடிக்க முடியாது சொல்லி யானையை கூட்டு வந்தாங்களாம். அந்த அளவுக்கு வளமா இருந்தது. அது காரணம் வைகை அப்படிங்கிறது அது காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப இந்த மாதிரியான மருதநில பகுதிகள் எல்லாத்துலயும் முதல்ல தோன்றின ஒரு விழா வந்து அடுத்து எங்கெல்லாம் தமிழ் பேசப்படுகின்றதோ, இன்னைக்கு வந்து pongal வந்து இங்க மட்டும் கொண்டாடல. கேட்கறதுக்கு உங்களுக்கு வியப்பா இருக்கலாம், ஸ்ரீலங்கால வந்து pongal விமர்சையாக கொண்டாடப்படுது. அப்புறம் சிங்கப்பூர், அது தெரியும், சிங்கப்பூர் மலேசியால தமிழர்கள் இருக்காங்கன்னா இன்னைக்கு புலம்பெயர் தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் போயிருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து pongal வந்து கொண்டாடும்.
ம். ம். இப்ப
pongal வந்து மகிழ்ச்சியோட மக்கள் கொண்டாடுறாங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
இந்த இடத்துல தான் அடிப்படையில் ஒரு கேள்வி வருது. ஆரியர்கள் வருகை, ஆரியர்களுடைய பண்பாடுங்கிறது அவர்கள் விவசாயத்தை ஏற்றுக்கொள்வதல்ல. விவசாயம் செய்கின்ற மக்களை அவர்கள் சூத்திரர்கள், தஸ்யூக்கள், அடிமைகள் அப்படிங்கிற பொருளில் அவங்க வரையறுத்திருக்காங்கங்கிறது அவங்க வேதங்கள்லேயே இருக்குது. ஸோ விவசாய பண்டிகையான பொங்கல்கள் ஆரிய கலாச்சாரம், ஆரிய பண்பாடு எப்படி பார்க்குது? ஏன்னா அவங்க மண்ணுக்கு கீழே விளைஞ்சதையே சாப்பிடக்கூடாது. பூண்டு, வெங்காயம், அந்த மண் விவசாயம்ங்கிறதையே வந்து அவங்க வந்து அதை வந்து ஒரு உழைக்கின்ற மக்களையும் அது இதையும் அவங்க வந்து அவங்க பார்வையில் அது ஒரு தப்பானதாகவும் ஒரு கீழான விஷயமாகவும் கீழான தொழிலாகவும் பார்க்குறாங்க விவசாயத்தை. ஸோ அப்படி பார்க்கின்ற ஆரிய பண்பாடு இந்த பொங்கல்ங்கிற பண்டிகையை எப்படி தன்மையப்படுத்துச்சா, ஏற்றுக்கொண்டுச்சா, இல்லை வேற மாதிரி அதை கொண்டு வந்துச்சா, அது எப்படி பார்க்குது?
ஆரிய பண்பாடு அப்படிங்கிறது வந்துங்க, ரிலிஜியன் என்னென்னமோ சொல்லலாம். ஆனா மக்கள் எத்தனை பேர் அது கம்ப்ளீட்டா அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ரிலிஜனை சேர்ந்தவே நான் ஆரிய வம்சம். இன்னைக்கு ஆரியர் திராவிடர்னு யாருமே கிடையாது. சுத்தமான ஆரியர் சுத்தமான திராவிடர் யாருமே கிடையாது.
ஆமா ஆமா, இனக்கலப்பு எல்லாமே கலப்பு.
அதுதான் உண்மை. 1000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இனக்கலப்பு ரொம்ப நடந்துருச்சு. ஆனாலும் இன்னும் சில பேருக்கு வந்து தாங்கள் திராவிடர்கள்னு சொல்லிக்கிறது, தாங்கள் ஆரியர்னு சொல்லிக்கிறதுல வந்து அவங்க வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. இப்ப இந்த இது சாப்பிடக்கூடாது, பெருங்காயம் வெள்ளைப்பூடு சாப்பிடக்கூடாது, வெங்காயம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றவங்க இருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. ஆனா அதுல எத்தனை பேர் அப்படி அதெல்லாம் சாப்பிடாம இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா ரொம்ப கம்மியான நம்பர் தான். ஏன் நான்வெஜ்ஜே சாப்பிட்றவங்க எத்தனை பேர்? நான்வெஜ்ஜும் வந்து இதா வந்தது வந்து இப்பதானே வெஜிடேரியன்ஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தேவையே வந்தது வந்து எப்போ வந்ததுன்னா, சமணர்கள் வந்து ரொம்ப கட்டுப்பாடான வாழ்க்கை, எல்லாத்தையுமே துறந்த வாழ்க்கையை சமண முனிவர்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்கிறதுனால மக்கள் வந்து சமண மதத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இது சவுத் இந்தியன் ஹிஸ்டரியை எழுதின பிடி ஐயங்கார் வந்து அதான் சொல்லியிருப்பார். அங்க மக்கள் அது மாதிரி சமண மதத்தை நோக்கி போனதுனால அப்ப நம்மளும் வந்து மம்தா பானர்ஜி வந்து மோர் லெஃப்ட் தேன் த லெஃப்ட்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி அவங்களோட தீவிரமான ஆட்களை நாங்க இருக்க முடியும்னு காமிக்கிறதுக்காக தான் வெஜிடேரியனிசம் வந்தது. அது வரைக்கும் பிராமணர்கள் வந்து நான்வெஜ், அது பிராமணர்கள் எந்தெந்த பறவைகளை சாப்பிடலாம் அப்படின்னு அதுக்கு ஒரு நியமமே இருந்தது, எந்தெந்த விலங்குகளை சாப்பிடலாம்னு அதுக்கு ஒரு நியமமே இருந்தது. ரந்தி தேவன் சொல்லி ஒரு மன்னன் ஒருத்தர் இருந்தான். அவன் வந்து பாண்டவர்களுடைய முன்னோடி. அவன் ஒரு பெரிய ராஜசூய யாகம் நடத்தினான். அந்த ராஜசூய யாகத்தை பத்தி மகாபாரதத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, வந்திருந்த பிராமண விருந்தினர்களுக்கு உபசரிப்பதற்காக என்று கொன்று குவித்த மாடுகளின் ரத்தம் சிவப்பு ஆறு போல் ஓடியது. ஸோ பிராமின்ஸும் வந்து அந்நேரம் பீஃப் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து உண்மை. அதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த இதெல்லாம் வந்து இந்த மத கோட்பாடு இதெல்லாம் காலத்துக்கு தகுந்தபடி மாறிக்கிட்டே இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லிங்கத்தை அடாப்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தேதிக்கு தாங்கள் மற்றவர்களை விட வேறுபட்டவர்கள்னு காமிக்கிறதுக்கு சில பழக்க வழக்கங்களை வந்து சில குடும்பங்கள் வந்து வச்சுக்கிறாங்க. அப்படி வச்சு வேறுபட்டவர்கள் மற்றும் நாங்கள் உயர்ந்தவர்கள் அப்படின்னு காமிக்கிறதுக்காக வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது ஒரு பெரிய சோசியாலஜி டிஸ்கஷனுக்குள்ள போயிடும். அதோட இதுக்குள்ளேயே நீ படிக்கணும்.
கண்டிப்பா. pongal அப்படிங்கிற பண்டிகையை tamizhar பண்டிகை, அது எப்படி ஒரு தேசிய இனத்தின் பண்டிகை, ஒரு உழைக்கும் அறுவடை திருநாளார். ஏன்னா அறுவடை என்பது உலகம் முழுவதும் செய்கின்ற விஷயம். அது ரொம்ப அழகான ஒரு சுவாரஸ்யமான முரண்படுகிற புள்ளியை நீங்கள் தொட்டீங்க. அறுவடை திருநாளா tamizhar திருநாளா, அது எப்படி ஒரு தமிழருங்கிற ஒரு குறிப்பிட்ட தேசிய இனத்துக்குள்ளே எப்படி வந்து ஒரு உழைக்கும் பண்டிகையை அடக்க முடியும்னு கேட்டீங்க. அது எப்படி பரவுச்சு, இது ஒரு இதற்கும் திணைக்கும் உள்ள தொடர்பு என்ன?
மருத தினத்துக்கு மட்டும்தானே? அப்போ மருத திணையில் இல்லாத அப்போ நெய்தல் திணைக்கு pongal கிடையாதா? இதையெல்லாம் நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ரொம்ப அழகாக, இது அறுவடை திருநாள் தான், ஆனால் அதே சமயம் tamizhar பெருவிழா தான் அப்படிங்கிறத ரொம்ப வரலாற்று ஆதாரங்களுடன் ரொம்ப சுவாரஸ்யமான பல்வேறு உவமைகளை, உவமானங்கள், உலகத்தில் உள்ள பல்வேறு வரலாற்று தொடர்பு பண்பாட்டு நிகழ்வுகளையும் ஒப்பிட்டு உங்களுக்கே உரிய பாணியில் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு இந்த tamizhar திருநாள் குறித்து எடுத்து வச்சிருக்கீங்க. உங்களுக்கும் நமது பார்வையாளர்களுக்கும் tamizhar திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி சார்.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.